ஏன் இந்த ப்ராடக்ட் வாங்குகிறோம்? ஓகே, எல்லாரும் வாங்குறாங்க, நம்மளும் வாங்குவோம், கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்பி வாங்குகிற ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஒரு ஆன்டி ஸ்லிப் kitchen mat. இதை வாட்டர் ப்ரூஃப் மெமரி ஃபோமில் வந்து செஞ்ச மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மேட்டு நம்மளோட கிச்சனில் ஒரு ட்ரை மேட்டாக தான் வந்தது. நம்ம பாத்திரம் விளக்கி போடுவோம்ல, அந்த தண்ணியை உறிஞ்சிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பை கரையாக்காமல் இருக்கிறதுக்காக வந்தது. அதில் வந்து ரிசல்ட்டு சூப்பராக இருந்ததுனால நிறைய பேர் இதை கிச்சனுக்குமே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஹானஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு மேட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து நம்மளோட சிங்க்குக்கு கீழே போடுறதுக்கும், இன்னொன்று நம்ம கிச்சனில் நடந்து நடந்து சமைப்போம்ல, நம்மளோட கவுண்டர் டாப்க்கும் கீழே அந்த இடத்துல போடுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது நம்ம கிச்சனில் போடுறப்ப தண்ணியே ஊற்றினாலும் ஸ்லிப்பரியாக இல்லை. இன்னொன்று இந்த மேட் போட்டோம்னா குதிகால் வலி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மேட்டில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்குது. ஒரு வாளி தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்குமானா அப்படி கிடையாது. கிச்சனில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு தண்ணியை இது வந்து உள்ளே இழுத்துக்குது, கீழே வந்து விட மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்போதுமே தலை வந்து குளிர்ச்சியாகவும் பாதம் வந்து கொஞ்சம் வார்மாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த மேட்லேயே நம்ம நடக்கிறப்ப தேவையில்லாமல் டைல்ஸில் வந்து நம்மளோட பாதம் அடிக்கடி வந்து படவே படாது. அப்போ நம்மளோட ஹீல்லாம் கொஞ்சம் வார்மாக இருக்கிறதுனால ஹீல் பெயின் மேபி குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுதானே தவிர இதில் வேறு எந்த மெடிசனும்லாம் அவங்க வந்து வைக்கல. இதில் ஒன்று வந்து 4 ஃபீட் வந்து வருது, ஒன்று 2 ஃபீட் வந்து வருது. 2 ஃபீட் வருது நம்மளோட கிச்சன் சிங்க்குக்கும் கீழே வந்து நம்ம போட்டுக்கலாம். இன்னொன்று எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்மளோட மற்ற மேட்ஸ் வந்து எடுத்து எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது இருக்கிற இடத்துலேருந்தே அப்படியே அதை வச்சுட்டு நம்ம வந்து குப்பையை மட்டும் அள்ளிடலாம். ஏன்னா நம்ம சமைக்கிறப்ப எக்ஸ்ட்ரா காய்கறி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கீழே சிந்த தான் செய்யும். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தூக்கி தூக்கி அதை மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் வியூ ப்ராடக்டில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு.